தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நாம் தமிழர் கட்சி 2016ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் முதல் முறையாக போட்டியிடும் பொழுது திருவில்லிபுத்தூர் தொகுதியில, அதாவது ஸ்ரீவில்லிபுத்தூருங்க, இந்த தொகுதியில பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா கிட்டத்தட்ட 3500 வாக்குகள் மட்டுமே பெற்றார்கள். கிட்டத்தட்ட 2% வாக்குகள் அப்படின்னு அதை எடுத்துக்கலாமே. ஸோ இதோடு இந்த தொகுதியில் வந்து நாம் தமிழர் கட்சி வளரப்போவது கிடையாது, ஒட்டுமொத்த தமிழ்நாடு எங்கேயுமே வந்து இந்த கட்சிக்கு வந்து கிளைகள் பரப்ப முடியாது அப்படின்னு சொல்லி பேசி கொண்டிருந்த பொழுது 2021ஆம் ஆண்டு தேர்தலின் போது அதே இடத்துல மீண்டும் நாம் தமிழர் கட்சி 5 மடங்கு பெருக்கி 11% வாக்குகள் அப்படிங்கிறது பெற்றார்கள். அது ஏறதால 20,000த்திற்கு மேற்பட்ட வாக்குகளை பெற்றுக் கொடுத்தார்கள் அப்படிங்கிறத பார்க்க முடிந்தது. ஸோ இது ஒரு அபார வளர்ச்சி 5 வருடத்தில் அப்படிங்கிறத நம்ம கண்கூடாவே பார்க்க முடிந்ததுங்க. ஸோ முழுக்க முழுக்க அண்ணன் சீமான் அவர்கள் நிறுத்துகின்ற வேட்பாளர்கள் அனைவரும் பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா மாற்றி மாற்றி தான் நிறுத்துவார் அப்படின்னு நம்ம பல இடங்களில் கவனிச்சிருக்கோம். அதாவது குறிப்பாக எந்த சமூக மக்கள் அடர்த்தியாக வாழ்கிறார்களோ அவர்களுக்கு மாறாக இருக்கின்ற சமூக சார்ந்து இருக்கின்ற நபரை வந்து அண்ணன் சீமான் அவர்கள் வேட்பாளர் நிறுத்துவார் அப்படிங்கிறத நம்ம கண்கூட பல முறை பார்த்துட்டு வந்தோம். ஸோ இது வரைக்கும் அண்ணன் சீமான் அவர்கள் இப்படிதான் வேட்பாளர் நிறுத்தி வந்தாருங்க. ஆனால் திமுக ஸ்ட்ராட்டஜி அப்படிங்கிறது முழுவதுமாக மாறி இருக்கும். ஆனால் சீமான் அவர்கள் தன்னுடைய ஸ்ட்ராட்டஜி முழுசா மாத்திருக்காரு இந்த முறை அப்படின்னு நம்ம கண்கூட பார்க்க முடிந்தது. ஸ்ரீவில்லிபுத்தூர், அதாவது திருவில்லிபுத்தூருடைய வேட்பாளராக அண்ணன் சீமான் அவர்கள் தமிழர் மீட்பு களத்துடைய தலைவராக இருக்கின்ற அண்ணன் கரிகால பாண்டியன் அவர்களே வந்து வேட்பாளராக நிறுத்துகிறார் அப்படிங்கிறத பார்க்க முடிந்தது. எண்ணற்ற போராட்டங்கள் வந்து திருநெல்வேலி போன்ற பகுதியில, விருதுநகர் போன்ற பகுதியில முன்னெடுத்த நபராக இருக்கிறார். குறிப்பாக தமிழ் தேசிய அரசியலை முன்னெடுக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு ஈடுபாடோடு செயல்படுகிற இருக்க ஒரு நபர். மேலும் இவரிடமிருந்த ஒரு சிறப்பு என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா வரலாற்று ஆய்வாளருமே கூடங்க. சோ இந்த அளவுக்கு தெளிவான ஒரு சிந்தனை கொண்ட ஒரு நபரை அண்ணன் சீமான் அவர்கள் ஸ்ரீவில்லிபுத்தூருடைய வேட்பாளராக தேர்ந்தெடுத்திருக்கிறார். கடந்த முறை 2016 விட 2021ஆம் ஆண்டு நடந்த தேர்தலை பார்க்கும்பொழுது 5% விழுக்காடுகள் அப்படிங்கிறது அதிகமாக பெற்றார்கள், அதாவது 5 மடங்குகள். அதே போல மீண்டும் இந்த முறை பெற்றார்கள் அப்படின்னா உறுதியாக நாம் தமிழர் கட்சி 20,000-லிருந்து 80,000 70,000 என பெற்று அந்த இடத்துல உறுதியாக நாம் தமிழர் கட்சி வெல்லும் அப்படிங்கிறத கள நிலவரமா இருக்குது உறவுகளே. சோ அந்த அளவுக்கு களத்தில் இறங்கி செயல்படுகின்ற நபரையுமே அண்ணன் சீமான் அவர்கள் இந்த இடத்துல தேர்ந்தெடுத்து வைத்திருக்கிறார்கள். சோ இப்படின்னா பார்க்கும்பொழுது நாம் தமிழர் கட்சி உறுதியாக ஸ்ரீவில்லிபுத்தூர் தொகுதியில் வெற்றி பெறுவார்கள் அப்படிங்கிறத நம்ம கண்கூட பார்க்க முடிந்தது. விருதுநகர் மாவட்டத்துடைய மேல் பகுதியில இந்த தொகுதி அப்படிங்கிறது அமைந்திருக்கிறது, தேனிக்கு அருகாமையில் இருக்குது அப்படின்னு கூட நம்ம எடுத்துக்கலாமே. அதால தான் அண்ணன் சீமான் அவர்கள் நேற்றைய தினம் நடந்த பொதுக்கூட்டம் கூட மாபெரும் வெற்றி பெற்றிருக்கிறது. மிக பிரம்மாண்ட ஒரு முறையில் வந்து கூட்டங்கள் வந்து சேர்ந்தார்கள் அப்படின்னு நம்ம கண்கூட பார்க்க முடிந்தது உறவுகளே. அந்த அளவுக்கு அந்த மக்கள் தன்னார்வலர்களை வந்து கலந்து கொண்டார்கள் நேற்றைய தினம் அந்த நிகழ்ச்சியில் அப்படிங்கிறத பார்க்க முடிந்தது. அந்த மக்களுடைய ஒரு ஒற்றை குரலாக பட்டியல் வெளியேற்றம் மட்டுமே இருக்கிறது அப்படிங்கிறத நேற்றைய தினம் அவர்கள் பிரதிபலித்திருக்கிறார்கள் அப்படிங்கிறத நம்ம பார்க்க முடிந்தது உறவுகளே. சோ திருவல்லிபுத்தூருக்கு உறுதியாக நாம் தமிழர் கட்சியுடைய கட்டுப்பாட்டில் வருகிறது அப்படின்னு நம்ம கண்கூட பார்க்க முடிந்தது. இதற்கு முன்பு வாசுதேவநல்லூர் அண்ணன் இசை மதிவாணன் அவர்கள் போட்டியிட போகிறார் அப்படிங்கிற செய்தியும் வந்து வந்து கொண்டிருந்தது. அதையும் நம்ம பல இடத்துல நம்ம பேசியிருக்கிறோம். இதையெல்லாம் குறித்த உங்கள் கருத்துக்கள் வரவேற்கப்படுகிறது. மீண்டும் ஒரு நல்ல காணொலி சந்திப்போம். சரியான கருத்தால் உலகை படைப்போம். நன்றி, வணக்கம்.